Hi, hello and welcome to Budget Billing Software. So இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சேனலில் நம்ம வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான, ரொம்பவே யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியான பில்லிங் சாஃப்ட்வேர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுல வந்து இருக்கக்கூடிய பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ப்ராப்பரான பில்லிங் சிஸ்டம் இல்லாதது. ஸோ பில்லிங் சிஸ்டம் வந்து நம்ம ஜஸ்ட் வந்து ஒன்றும் வெறும் நம்ம பில் கிரியேட் பண்ணி அதை கொடுக்கறது அப்படிங்கிறது மட்டும் தாண்டி, நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து நம்ம எவ்வளோக்கு இன்னைக்கு சேல் பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ வருமானம் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறோம், நம்ம எவ்வளோ வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வந்து சர்வீஸ் ப்ரொவைடருக்கு வந்து பணம் கொடுத்துருக்குறோம், நமக்கு இன்னும் எவ்வளோ பணம் வரணும், நம்ம இன்னும் எவ்வளோ பணம் தரணும் மற்றவங்களுக்கு. அதே போல் வந்து நமக்கு வந்து பணம் கொடுக்குறவங்க வந்து நம்ம இந்த தேதிக்கு தரேன்னு சொல்லிட்டு மறந்துருப்பாங்க, இல்லை நம்ம மறந்துருப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து அதை வந்து ப்ராப்பராக வந்து நோட்டிஃபை பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி ஞாபகப்படுத்துறது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், சிக்கல்கள் வந்து இன்றைக்கி நமக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுற மாதிரி, அதே நேரம் காஸ்ட் வைஸும் வந்து நமக்கு ரொம்பவே கம்மியாக, ரொம்பவே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் பற்றின ஒரு முழு சீரீஸ் எல்லாமே நம்ம இந்த பேஜில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து நம்ம முதல் முறையாக பார்க்க போகிற சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வியாபாரோடைய பில்லிங் சாஃப்ட்வேர் தான். ஸோ இது காஸ்ட் வைஸும் வந்து ரொம்பவே கம்மி, அதே போல் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சாஃப்ட்வேர். காஸ்ட் வைஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து இது ரெண்டு விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம மொபைல் ஆப்போலையும் நம்ம வெறும் மொபைலில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். அட் the same time நம்ம வந்து இதை சிஸ்டம்லையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டுலையும் நம்ம சேர்த்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த Vyapar billing software வந்து ரொம்பவே வந்து நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஜஸ்ட் வந்து ஒரு வருஷத்துக்கே வந்து வெறும் மொபைலில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஏழ்நூறு, எட்நூறுபா, தொள்ளாயிரரூபா சம்திங் இந்த மாதிரி. அதே போல் வந்து வெறும் நம்ம சிஸ்டமில் மட்டும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒரு நாலாயிரம், ஐயாயிரம், மூவாயிரம் ஒரு வருஷத்துக்கு. இதே வந்து நம்ம மூணு வருஷத்துக்கு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு எட்டாயிரம் இந்த மாதிரி சம்திங். எல்லாமே காஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. நம்ம சில சாஃப்ட்வேர்லாம் வாங்குவோம், சில இதெல்லாம் வந்து பில்லிங் சாஃப்ட்வேர் அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி நம்ம ஒரு டைம் வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து பெருசாக நமக்கு எந்த ஒரு அப்டேஷனும் பெருசாக இருக்காது. அதை பற்றி யூஸ் பண்ணக்கூடிய நாலேஜும் வந்து நமக்கு பெருசாக வந்து அதில் இருக்காது. அதே போல் கஸ்டமர் சப்போர்ட்டும் வந்து ரொம்பவே சில இடங்களில் கஷ்டமாக இருக்கும். பட் வியாபாரில் வந்து அந்த பிரச்சனையே நமக்கு கிடையாது. நமக்கு எப்போ என்ன டவுட் வந்ததுனாலும் நம்ம தாராளமாக கால் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து இந்த வியாபாரோட அஃபீஷியல் வந்து செல்லிங் பார்ட்னராக இருக்கேன். இப்போ என் மூலியமாக நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் வாங்கும்போது உங்களுக்கு எப்போ என்ன டவுட்னாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். அதே போல் வந்து நீங்கள் டேரெக்டாக வாங்குறத விட என் மூலியமாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் வந்து இதில் நிறையா ஆஃபர் ப்ரைஸஸ் இருக்குது, நிறையா சர்வீஸ் வந்து சான்சஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நம்ம வரக்கூடிய வீடியோக்களை கண்டினியூஸாக பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வியாபார ஆப்பை பற்றி பார்ப்போம். இது வந்து இப்போது நான் டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கேன். இதை நம்ம மொபைல்லையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டெஸ்க்டாப் ஆப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் அந்த உங்களுக்கு வந்து க்ளீன் அண்ட் கிளியராக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இங்கே வியாபாரோடைய ஆப் இருக்குது. ஸோ இதை நம்ம டபுள் கிளிக் பண்ணி இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ ம் இதுதான் நம்ம Vyapar அப்ளிகேஷனோட இந்த பில்லிங் சாஃப்ட்வேரோட ஹோம் பேஜ். நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஹோம் பேஜ்லேயே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பர்ச்சேஸ் பில் ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், இதே போல் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ பேமெண்ட் இன்ஃபார்மாக இருக்கு இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், இல்லை பில் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை எல்லா விஷயமுமே வந்து உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே வந்து ரொம்ப ஈஸியான ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. அதே போல் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களுக்கு வருமானம் வந்திருக்கு, நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் மற்ற உங்களுக்கு சர்வீஸ் பண்ணவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வந்து டே பை டே சேல்ஸ், அதாவது monthly wise, week wise, for example இந்த இந்த மாதிரி ஃபில்டரிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். ஹாஃப் இயருக்கு எவ்வளோ பண்ணிருக்கீங்க, குவார்டர் இயருக்கு எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, வாரத்துக்கு எவ்வளோ சேல் பண்ணியிருக்கீங்க, இந்த சார்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து மொத்த சேல்ஸையும் வந்து நீங்கள் வேறு எங்கேயும் போய் பார்க்க தேவையில்ல. ஹோம் பேஜ்லேயே பார்த்துனே புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி இவ்வளோ சேல்ஸ் நடந்திருக்குது, நேற்றுக்கு ரொம்ப டல்லு, நேற்றுக்கு விட முந்தா நாள் நல்லா நடந்திருக்குது. ஸோ இந்த சார்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இங்கேயே காமிச்சிருவாங்க. ஸோ இதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ ஒரு பில்லிங் சாஃப்ட்வேரில் வந்து முதல்ல பண்ணக்கூடிய விஷயம் வந்து நம்ம வந்து ஒரு சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து நமக்கு சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கட்டும், அவங்கள பற்றின டீட்டெயில் டீட்டெயில் ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம ஸ்டாக் வந்து ஃபர்ஸ்ட் உள்ளுக்குள்ளே ஏற்றுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு முதல்ல முக்கியமான விஷயம் முதல்ல நம்ம யார், நம்ம கம்பெனியை பற்றின டீட்டெயில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளுக்குள்ளே ஏற்றணும். ஸோ அப்படிங்கும்போது தான் நமக்கு நாளை நம்ம நான் நம்ம அடுத்தடுத்து பில் போடும்போதோ இல்லை மற்ற டீட்டெயில் இது பண்ணும்போதோ நம்மளை பற்றின ஜிஎஸ்டி நம்பராக இருக்கட்டும், நம்ம அட்ரஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அந்த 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 பில்லு வந்து ப்ராப்பராக வரும்போது அதுக்கு வந்து நம்ம முதல்ல நம்மளை பற்றின டீட்டெயில் வந்து செட்டப் பண்ணணும். ஸோ இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹோமு, அடுத்து வந்து பார்ட்டிஸு, ஐட்டம்ஸு, சேல்ஸு, இப்படி ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நிறைய செக்மெண்ட்ஸ் இருக்கும். சேல்ஸ் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சேல்ஸ் இன்வாய்ஸாக இருக்கட்டும், இல்லை சேல்ஸ் பேமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை சேல் ஆர்டராக இருக்கட்டும், இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கூட புரியாத அளவுக்கு வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஈஸியாக நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். இது எல்லாத்தையும் ஒவ்வொரு செக்மெண்ட்டையும் நான் தனித்தனி வீடியோவாக போடுறேன். அதே போல் வந்து இந்த ஒட்டுமொத்த சாஃப்ட்வேரையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த சின்ன செக்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவாகவும் நான் கடைசியாக ஒரு டைம் போடுறேன். ஸோ இப்போ சின்ன சின்ன செக்மெண்ட்டாக நான் பிரித்து போடுறதுக்கு காரணம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு செக்ஷனும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஈஸியாக புரியணும். ஏன்னா வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே வந்து நம்ம எல்லாமே ரொம்ப எஜுகேட்டடாக அப்படின்லாம் கேட்டோம் அப்படின்னா சில பேருக்கு வந்து நம்ம ஒரு டிகிரி படிச்சிருப்போம், இல்லை டிகிரி படிக்காமல் வந்து ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணுற எவ்வளவோ ஆயிரம் பேர் இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ அவங்களுக்கு வந்து நான் வந்து ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் இன்னுமே வந்து பொறுமையாக வந்து க்ளீன் அண்ட் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நான் பேசுகிறது வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா கோச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து இது எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை பண்ணணும்னு விரும்புகிறேன். ஸோ முதல் விஷயம் வந்து நம்மளை பற்றின டீட்டெயிலை வந்து நான் ஃபில் பண்ண போகிறேன். அதில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி வந்து கீழே வந்து இப்போ எக்ஸைசர் கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக வந்து இப்படி இருக்காது. இது நான் வந்து கம்பெனி பேர் சும்மா எக்ஸ்ஒய்செட்னு வச்சிருக்கிறனால வந்து அந்த மாதிரி காட்டுது. இதில் வந்து your company அப்படிங்கிற மாதிரி தான் காட்டும். ஸோ இந்த கடைசி ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்ம இங்கிருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும். இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனில் தான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து நான் ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சிருக்கனால உங்களுக்கு இந்த இந்த பேஜ் இப்படி காட்டுது. ஸோ இது நான் எல்லாத்தையும் வந்து நான் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுறேன், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரீன் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து இப்படி தான் எல்லாமே எம்டியாக இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன் எப்படி இருக்குங்கிறத காமிச்சிடுறேன் ஃபஸ்ட்டு. இப்போ நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ நீங்கள் இந்த எக்ஸ்ஒய்செட் அப்படிங்கிறது, அதாவது யுவர் கம்பெனின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். இந்த பேஜோடைய பேஜை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் கம்ப்ளீட் எம்டியாக இருக்கும். ஸோ இங்கே ஃபஸ்ட் வந்து நம்ம ஆரம்பிப்போம். இப்போ ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒரு லோகோ வச்சுருப்போம். அதே போல் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு மேபி நீங்கள் லோகோ வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ இங்கே நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது இங்கே வந்து என்னுடைய சாம்பிள் லோகோ நான் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அதை நான் இப்போ வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய கம்பெனியோட லோகோ இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை உங்களுக்கு நான் ஃபில் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ ஒரு லோகோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்களும் அப்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை யாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்டுருங்க. அடுத்து உங்களோட உங்களுடைய பிஸ்னஸ் நேம். இப்போ உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் வந்து ஒரு ஃபார்மசி வச்சுருக்கலாம், இல்லை பேக்கரி வச்சுருக்கலாம், இல்லை ரீட்டெயில், ஹோல்சேல், இல்லை டிஸ்ட்ரிபியூட்ரு, நீங்கள் என்ன பிஸ்னஸ் வேணாலும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நேம் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த பிஸ்னஸுடைய நேம் என்னவோ நீங்கள் அதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து இங்கே வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய பிஸ்னஸ் நேம் வந்து நான் எக்ஸ்ஒய்இசட் ஷாப் அப்படின்னு வச்சுருந்தேன். அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த பேர் இங்கே காட்டுது. ஸோ இங்கே வந்து நான் மறுபடியும் இப்போ நான் ஒரு வேறு பிஸ்னஸ் பேர் கொடுக்குறேன். இப்போ ஏபிசி மொபைல் அக்சசரிஸ்ன்னு கொடுக்குறேன். ஏபிசி மொபைல் ஆக்சசரிஸ் இப்போ நான் அதை கொடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு ஒரு மொபைல் ஷாப் வச்சுருக்கேன், அதாவது ஒரு ரீட்டைல் ஷாப் வச்சுருக்கேன், ஒரு மொபைல் ஷாப் வச்சுருக்கேன் அந்த மாதிரி. ஸோ என்னுடைய மொபைல் நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். So double eight two five six nine one three seven three. ஆக்சுவலாக இது என்னுடைய ஒரிஜினல் மொபைல் நம்பரு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து இதில் ஏதாவது இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணுங்கள் எனக்கு. நான் எப்போ வேணாலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்து என் மூலியமாக இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஆஃபர் ப்ரைஸஸில் கிடைக்கும். நீங்களே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் வந்து உங்களுக்கு அவங்க சர்வீஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஆஃபர்ஸாக இருக்கட்டும், மேபி வந்து அது வந்து மேபி நீங்கள் என் மூலியமாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கிடைக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னாலும் என்ன ஒரு இதுனாலும் நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவேன். உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் நீங்கள் என் மூலியமாக போகும்போது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள்.
நான் உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்டி நம்பர் கேட்குறாங்க. ஸோ ஜிஎஸ்டி நம்பர் வச்சுருக்கவங்க ஜிஎஸ்டி நம்பர் தாராளமாக இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை நம்பர் இல்லைங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் விட்டுருங்க. இந்த பிளேஸ் வந்து பிளாங்காக விட்டுருங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது அப்படின்னா சம்திங் ஏதோ நம்பர் இப்போதைக்கு நான் என்ட்ரு பண்ணி வைக்கிறேன். இது G S T number. So email I D, email I D வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து A B C at Gmail dot com இதுதான் நீங்கள் இமெயில் ஐடியா வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதே இதே போல் உங்களுக்கு ஒவ்வொரு இமெயில் ஐடி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த இமெயில் ஐடி நீங்கள் என்ட்ரு பண்ணிடுங்க. இருந்துச்சுன்னா என்ட்ரு பண்ணுங்க. இருக்கிற இருக்கிற எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். சில ஃபீல்டெல்லாம் சில ஃபீல்டு வந்து மேண்டட்ரி. இங்கே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து இந்த ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஃபீல்டு கிட்ட. இப்போ வந்து பிஸ்னஸ் நேம் கிட்ட ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மேண்டட்ரி ஃபீல்டு. மற்றதெல்லாம் வந்து மேண்டட்ரி ஃபீல்டு கிடையாது. இங்கே வந்து பிஸ்னஸ் நேம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் மேண்டட்ரி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ இமெயில் ஐடி ஃபில் பண்ணியாச்சு. பிஸ்னஸ் டீட்டெயிலில் வந்து மொத்தம் நாலு விஷயங்கள்: business name, phone number, G S T and email I D. இதை நாளையும் நம்ம ஃபில் பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து மோர் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்மளுடைய Business Type, நம்ம என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா retail, wholesale, distributor, service, manufacturing, others. So இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ ரீட்டைல்னா வந்து நம்ம நார்மலாக வந்து க்ரோசரி ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒரு பேக்கரியாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன குட்டி குட்டி பிஸ்னஸஸ் நிறைய எவ்வளவோ ரீட்டைல்ஸ் இருக்குது. ஒரு கிஃப்ட் ஷாப்பாக இருக்கட்டும், ஒரு ஃபார்மசியாக இருக்கட்டும், இது மாதிரி ஏகப்பட்ட ரீட்டைல் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதுவாக இருந்தால் நீங்கள் சூஸ் பண்ணிங்க ரீட்டைலில். ஹோல்சேல் அதே போல் தான். ஹோல்சேலும் வந்து நம்ம மொத்தமாக வியாபாரம் பண்ணுறது. ஸோ அது ரிலேட்டடாக இருந்தாலும் நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கிங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஏஜென்சிலாம் வச்சுருப்போம், மொத்தமாக வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். போய் ஒரு வாட்டர் can மொத்தமாக நம்ம பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது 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 ரிலேட்டடாக தான் நீங்கள் அவங்களுடைய சூஸ் பண்ணிக்கோங்க டிஸ்ட்ரிபியூட்டர். அதே போல் சர்வீசஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மொத்தமாக வந்து மொபைல், லேப்டாப் இது மாதிரி பண்ணுவோம். இல்லை வந்து நம்ம ஒரு சிசிடிவி சப்ளை பண்ணுவோம். இல்லை வந்து நம்ம சம்திங் ஏஜென்சிஸ் இந்த மாதிரி நிறையா வந்து இந்த ஒரு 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 ஏசி, ஃப்ரிட்ஜு சம்திங் இந்த மாதிரி அது மொத்தமாக நம்ம நிறைய இது பண்ணுவோம். ஸோ அது ரிலேட்டடாக இருந்தால் நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இது இது மூலம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான பிஸ்னஸ் எதுவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் ரீட்டைல் பிஸ்னஸை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பிஸ்னஸோட கேட்டகரி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேட்டகரி எதுவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. For example salon and spa, automobile, interior, liquor store store, book shop, இது மாதிரி ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுடைய தொழில் என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நிறைய இருக்குது, ஃபார்மசி இருக்குது, ஜுவல்லரி இருக்குது, ஃபர்னிச்சர் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து மொபைல் அண்ட் அக்சசரிஸ் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் அதை சூஸ் பண்ணிக்கிறேன். என்னுடைய ரீட்டைல் பிஸ்னஸ், என்னுடைய பிஸ்னஸ் கேட்டகரி வந்து மொபைல் அண்ட் அக்சசரிஸ். நெக்ஸ்ட் வந்து நான் எங்கே வச்சிருக்கேன், என்னுடைய ஸ்டேட்டு. ஸோ அப்படிங்கும்போது நான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கேன் அப்படின்னா ஓகே தமிழ்நாடு. என்னுடைய பின்கோடு ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போது அறுநூற்றி இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ ஒன் சம்திங் என்னுடைய பின்கோடு என்னவோ அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு என்னுடைய பிஸ்னஸ் Address ஒரு உதாரணத்துக்கு வந்து number four R M colony, திண்டுக்கல். ஒரு ஒரு சாம்பிள் நான் கொடுக்குறேன். இது ஃபார் எக்ஸாம்பிள் Address இப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ இங்கே வந்து உங்களோட Address நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா ஆட் சிக்னேச்சர். ஸோ இங்களுக்கு இங்கே வந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுடைய இன்வாய்ஸ் நீங்கள் பிரிண்ட் பண்ணும்போது மேபி அது யூஸ் ஆகலாம், அதில் வந்து பிரிண்ட் பண்ணி வரலாம் வெரிஃபிகேஷனுக்காக. ஸோ அப்படிங்கும்போது அது நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் சிக்னேச்சர் சிக்னேச்சர் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அந்த ஃபீல்டு வந்து பிளாங்காக விட்ருங்க. ஸோ ஃபில் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ஒரு சாம்பிள் சிக்னேச்சர் நான் ஃபில் பண்ணுறேன். ஸோ அப்லோடு இமேஜ் வச்சுருந்தா அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து சாம்பிள் சிக்னேச்சர் வச்சுருக்கேன். ஸோ இதை நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகே, இதுதான் வந்து என்னுடைய சிக்னேச்சர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இது எல்லா ஃபீல்டும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. ஸோ பிஸ்னஸ் டீட்டெயில் ஃபில் பண்ணிட்டோம், மோர் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் Address, சிக்னேச்சரு, என்னுடைய லோகோ, இது எல்லாமே நம்ம ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். என்னுடைய பிஸ்னஸ் நேம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏபிசி மொபைல் ஆக்சசரிஸ். ஓகேவா? இப்போ எல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் சேஞ்சஸை கிளிக் பண்ணுறேன் கீழே. ஸோ ஓகே, இங்கே ஒரு எரர் கட்டுது. என்னென்னா அதாவது இந்த ஜிஎஸ்டி நம்பர் ஃபார்மேட் தப்பு. ஸோ ஜிஎஸ்டி நம்பர் வேறு ஃபார்மேட்டில் இருக்கும். நான் சும்மா ரேண்டமாக நம்பர் டைப் பண்ணதுனால அங்கே எரர் கட்டுது. ஸோ இப்போ இதை கூட நான் பிளாங்காக விட்டுறலாம், ஒன்றும் அவசியம் இல்லை நான் அதை ஃபில் பண்ணணும்னு. ஜிஎஸ்டி நம்பர் வச்சுருக்கவங்க போட்டுக்குங்க. இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் விட்டுறேன். ஓகேவா? விட்டுட்டு இப்போ சேவ் சேஞ்சஸை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ டீட்டெயில் வந்து ஃபர்ம் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. ஸோ நான் கொடுத்த டீட்டெயில் எல்லாமே ப்ராப்பராக வந்து சேவ் ஆயிடுச்சு. இப்போ இப்போ நீங்கள் இதை இதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இங்கே லெஃப்ட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா ஏபிசி மொபைல் ஆக்சசரிஸ். இப்போ என்னுடைய கம்பெனி பேர் வந்துருச்சா, என்னுடைய லோகோவோட. அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நீங்கள் இதை மறுபடியும் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜில் வந்து நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது தப்பாக ஃபில் பண்ணிட்டேன், நான் இதை மாற்றணும் அப்படின்னாலும் ஒன்றும் ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. நீங்கள் இதில் திருப்பி வந்து நீங்கள் அழைச்சிட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசி மொபைல் ஆக்சசரிஸை நான் அழைச்சிட்டு இல்லை நான் ஷாப்பு தான் தப்பாக போட்டேன் அப்படின்னு இப்போ உங்களுடைய கடை பேர் நீங்கள் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இல்லை Address தப்பாக கொடுத்துட்டேன், இல்லை நம்பர் தப்பாக கொடுத்துட்டேன், இல்லை ஜிஎஸ்டி இப்போ நான் ஃபில் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்புறமேல் ஃபில் பண்ணிக்கலாமா அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் எப்போ வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து நீங்கள் இதில் எடிட் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரொம்ப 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 சிம்பிளான யூசர் இன்டர்ஃபேஸ் தான். நீங்கள் ரொம்ப ஈஸியாக எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஷாப் ஷாப்போட நேம் மட்டும் மாற்றிட்டேன், அக்சசரிஸ்ன்றதை அழைச்சிட்டு ஷாப்புன்னு மாற்றிட்டேன். ஸோ இப்போ நான் சேவ் சேஞ்சஸை கிளிக் பண்ணுறேன். பண்ணிட்டேன்னா இப்போ ஃபர்ம் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. இங்கேயும் அதே போல் லெஃப்ட் சைடு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மாறிடுச்சு பார்த்தீங்களா, ஏபிசி மொபைல் ஷாப். இவ்வளோதாங்க சிம்பிளான ஒரு ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் இடத்துலேயே வந்து நம்மளுடைய நம்மளுடைய பிஸ்னஸ் டீட்டெயில் வந்து நம்ம ப்ராப்பராக அந்த சாஃப்ட்வேரில் வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்த ஹோம் பேஜுக்கு போகிறோம். ஹோம் பேஜில் வந்து இனி நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் வந்து அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் வந்து நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்பவே கம்மியாக காஸ்ட்டு எஃபெக்டிவாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து பெஸ்ட்டான சாஃப்ட்வேர்.
இது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை வந்து இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோட எண்டில் வந்து நான் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் என் மூலியமாக, நான் மறுபடியும் சொல்லுவேன், என் மூலியமாக நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், ஆஃபர்ஸ் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு எந்த டவுட் அப்படின்னாலும் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை இல்லை ரொம்ப குட்டியோன் பிஸ்னஸ், நான் ரோட்டோரம் தான் நான் வந்து வண்டி கடையில் வந்து நான் ஒரு ஒரு பானிபூரி மாதிரி விற்கிறேன், ஒரு ஒரு சின்ன ஃபுட்டு, இல்லை வந்து இல்லை நான் வந்து பேக்கரி குட்டியாக வச்சுருக்கேன், இல்லை நான் நான் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கேன். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணீங்கனாலும் சரி, அதை ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சாஃப்ட்வேர் தேவைப்படும். அது ஜஸ்ட் நீங்கள் வெறுமனே மொபைலில் கூட யூஸ் பண்ணுற அளவுக்கு கூட இருக்குது. நீங்கள் பெஸ்ட்டு வந்து நீங்கள் டெஸ்க்டாப் ஆப் வச்சுக்கிறது வந்து இன்னும் ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நான் சப்போர்ட் பண்ணி தரேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் வந்து க்ளீன் அண்ட் கிளியராக வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற அளவுக்கு இருக்கும். So anyway, thank you so much for வாட்சிங். நான் உங்களை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதில் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஒவ்வொரு options, parties, items, sales, purchase and expense, இது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் போடுறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துங்க, பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்டுகள் யாருக்காவது தேவைப்படுதுன்னா நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.